ஒரு பாட்டிக்கு 60 வயசு இருக்கும். அவங்களுக்கு சில நாட்களாகவே சரியான தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. சில சமயங்களில் வியர்த்து கொட்ட சட்டுன்னு எழுந்து உட்காந்துருவாங்க. கூடிய விரைவில் வலிப்பு நோயும் வந்துவிட பிரச்சனையோட தீவிரத்தை உணர்ந்த குடும்ப நபர்கள் ஒரு மனநல மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. பாட்டியை ஹிப்னாட்டிசம் பண்ணாங்க. தன்னை மறந்த நிலையில் ஒரு வயசு வரைக்கும் பாட்டி போயிட்டாங்க. அப்பவும் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியலை. பாட்டி தன்னோட அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருந்த காலகட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்போ பாட்டி என்ன சொன்னாங்க, வாங்க பார்க்கலாம். நான் இப்போ எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கேன். ரொம்ப கதகதப்பாக சுகமாக இருக்குது. வலுவலுன்னு ஏதோ ஒரு மெத்த மேலே படுத்திருக்கிற மாதிரி இருக்குது. என்னால் கண்ணை திறக்க முடியலை. ரொம்ப அமைதியாக இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்வு. அப்பாவும் அம்மாவும் பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிறாங்க. என்னோட காதில் அது இடி மாதிரி கேட்குது. ஐயோ, அம்மா கீழே விழுந்துட்டாங்க. பேசிக்கிட்டு இருந்த பாட்டி அழத் தொடங்கினாங்க. இந்த காலத்தில் குழந்தை வளர்ப்பை பற்றி நம்ம எல்லாருமே அதிகமாக யோசிக்க தொடங்கிட்டோம். ஆனாலும் பலருக்கு குழந்தை கருவா வயிற்றுல இருக்கும் போதே அதனோட குழந்தை பருவம் தொடங்கினது தெரியறதில்ல. தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற கருவை ஏதோ ஒரு சதைப்பிண்டம்னு நினச்சா அது நம்மளோட தவறு. வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிசுவுக்கு வெளியில் நடக்கிற சின்ன சின்ன அதிர்வுகளையும் உள்ளிழுத்துக்கிற நுட்பம் இருக்குது. கருப்பையில் கருவை சுற்றி ஆம்னியன் அப்படிங்கிற ஜவ்வு இருக்குது. ஆம்னியோட்டிக் திரவத்தில் தான் சிசு இருக்குது. தாயோட அசைவுகளும் பேச்சுகளும் இந்த திரவத்தோட ஊடாதான் குழந்தைய போய் சேருது. அந்த அதிர்ச்சியில் ஏற்படுகிற பாதிப்பு மேற்கண்ட உதாரணத்தில் சொல்லப்பட்டது மாதிரி பல வருஷங்களுக்கு பிறகும் விளைவுகளை ஏற்படுத்தும். என்னென்ன நிகழ்வுகள் எப்படிப்பட்ட விளைவுகளை குழந்தைகளுக்கு ஏற்படுத்துங்கிறதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போம். வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிசு சுகமாக தூங்கிட்டு இருக்குது. இனிமையான காலை பொழுது விடியுது. தாய் எழுந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஏதோ ஒரு மெல்லிய இசையை குழந்தை உணருது. வீட்டுக்குள்ளே இசைக்கப்பட்ட பாட்டு அந்த குழந்தைய போய் சேர அதுக்கு லேசாக விழிப்பு தட்டுது. விடிஞ்ச காலை பொழுத வெளிச்சத்தை அது உணருது. பாட்டோட தாளத்தை உணர்ந்த குழந்தை அந்த பாட்டுக்கு அசைஞ்சு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது. திடீர்னு பயங்கர பேச்சு சத்தம். அப்பா அம்மாவை திட்டுறாரு. அம்மாவும் கத்துறாங்க. அவளோட கழுத்து நரம்புகள் எல்லாம் புடச்சிக்குது. மூச்சு வாங்க பேசுனதுல வயிறு ஏறி இறங்குது. குழந்தைக்கு அந்த அசைவு தெளிவாக புரியுது. சண்டையோட உச்சத்தில் அப்பா தள்ளிவிட கீழே விழுந்துடுறாங்க அம்மா. குழந்தைக்கு உலகமே தலைகீழாக சுத்துறது மாதிரி மேலிருந்து கீழே டமார்னு யாரோ தூக்கி போடுற மாதிரி ஒரு உணர்வு பலமாக தாக்குது.
நடுத்தர வயசை தாண்டின சில பெற்றோருக்கு வேண்டாத விருந்தாளியா குழந்தை எட்டி பார்த்துருது. அதிக வயசுக்கு பின்னாடி தனக்கு குழந்தை இனிமேல் உண்டாகாது அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த தம்பதிங்க பயமில்லாமல் இருக்கும் சமயத்தில் எதிர்பாராத விதமாக குழந்தை உருவாகிடுது. அது தெரிஞ்ச நிமிஷத்தில் இருந்து அந்த தாய்க்கு ஏற்படுற அவமான உணர்ச்சி உடனடியாக அந்த குழந்தைய போய் சேருது. யாருக்குமே நம்மளை பிடிக்கல, நம்ம எதுக்கும் லாய்க்கில்லை அப்படிங்கிற எண்ணம் அந்த குழந்தையோட தன்னம்பிக்கை இல்லாத ஒருவித விரக்தி உடையவனாக மாத்திரும். பெத்தவங்க ஐயோ குழந்தை உருவாகிருச்சு அப்படிங்கிற மனக்கலக்கத்தில் வெறுப்பில் அதை கலைச்சி விட முடிவு செய்வாங்க. அம்மாவும் அப்பாவும் அபார்சனை பற்றி பேசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த தாய்க்கு கொஞ்சம் தயக்கம் ஏற்படும். அபார்சன் என்கிற வார்த்தை புரியாவிட்டாலும் தன்னை கொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு அந்த குழந்தைக்கு புரிஞ்சிடும். அந்த சமயத்தில் அந்த குழந்தைக்கு ஏற்படுற பயத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு மரண பயம் அதை ஆட்கொள்ளும். மருந்து சாப்பிட்டு கருக்கலைப்பு செய்ய முயற்சி பண்ணி அது முடியாமல் போகும்போது அந்த சிசுவுக்கு பல பின்விளைவுகள் ஏற்படுது. கருக்கலைப்பு பயன் தராத நிலையில் வேற வழி இல்லாமல் பிறந்துட்ட குழந்தைங்க பல பேர் மனநிலை பாதிக்கப்பட்டோ இல்லை மூக்கு வாய் போன்ற உறுப்புகள் சரியானபடி அமையாமலோ அவதிப்படுவாங்க. குழந்தை பிறந்த பிறகுதான் அது மேலே நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற தவறான எண்ணத்தை பெற்றோர் கைவிட வேணும். கர்ப்ப காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு மனைவிக்கு பிரச்சனை கொடுக்காம தேவையில்லாத சண்டைகளை தவிர்க்க வேண்டியது கணவனோட கடமை. மனைவி மேலே அன்பு பொழியாவிட்டாலும் அதிர வைக்கிற பேச்சுக்கள், காயப்படுத்துறது போன்றவற்றை தவிர்க்கணும். கர்ப்ப காலத்தில் பொதுவாகவே பெண்களுக்கு அதிகமான சோர்வு, டென்ஷன் ஏற்படுவது இயல்பு. தீர்க்க முடியாத சில எளிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம். ஆனால் மாற்ற முடியாத நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட சில பிரச்சனைகளால் ஏற்படுற மனசோர்வை நீக்க ஒரே வழி தியானம்தான். இனிய இசை, நல்ல வாசனை, தியானம், எளிய யோகா பயிற்சி இதெல்லாமே வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு புது பலத்தை கொடுக்கும். இந்த சமயத்தில் தாய் தன்னோட உணவு பழக்கத்தில் மிகுந்த கவனம் செலுத்தணும். மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் கண்ட கண்ட மருந்து டானிக்குகளை சாப்பிடக்கூடாது. உடம்புக்கு துன்பம் விளைவிக்காத எல்லா உணவுகளுமே நல்லது தான். குழந்தைக்கு நல்ல போசாக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம உங்கள் தேவைக்கு ஏற்றபடி மட்டும் சாப்பிடுங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக மனசை எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தையுடனான உறவை வலுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கு உங்கள் குழந்தையோட நீங்கள் மானசீகமாக பேசணும். நீ எப்படி இருக்கிற செல்லம், உன்னோட முகத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக வெளியே வந்துரு அப்படின்னு அன்பாக பேசுங்க. உங்களோட இந்த அன்பான வார்த்தைகள் பிற்காலத்தில் உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக வளர அடித்தளமிடும். நன்றி.